இன்றைய Serial Review and Analysis ஆனது எட்டாம் ஒன்பதாம் திகதிகள் அடங்கலாக உள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனா ஃபுட் ஃபெஸ்டிவலானது ஆரம்பமானது. ஆனால் மக்களோ மிகவும் குறைவாக இருந்தது. காரணம், சாப்பாடானது தங்களால் வாங்க முடியாமல், அதாவது கட்டுப்படியாகாமல் இருக்கும் என்பது அநேகமானோரின் பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பலவிதமான உத்தேசங்களை முன்வைத்து அனலைஸ் பண்ணி கொண்டிருந்தனர் தமிழின் குழாம். இறுதியாக தமிழின் ஆலோசனையை ட்ரை பண்ணி பார்ப்போம் என்பதில் வெற்றி கண்டனர். இன்றுதான் முதன் முதலாக Jana Foods Festival நடத்துகின்றார்களா? எனவே எல்லா சட்ட ஒழுங்குகளின் பிரகாரம் எல்லாவற்றினையும் சிபியும் தமிழும் செய்திருந்தார்கள். ஆனால் சிபியின் பலவீனத்தினை பாவித்தாள் வெண்பா. பெர்மிஷன் லெட்டரை திருடினாள் வெண்பா. கணேசன் அதனை எரித்து விட்டான். குறிஞ்சிக்கு விஷயத்தினை சொன்னான் கணேசன். ஃபுட் ஃபெஸ்டிவலை நடத்த விடாமல் அரச ஊழியர்கள் குறிஞ்சியிடம் லஞ்சம் வாங்கி தடுத்தார்கள். கொமிஷனரையும் மேயரையும் பார்த்து மிரண்ட அரச ஊழியர்கள், ஏன் இந்த கார்பார்க்கினில் நடத்துகின்றீர்கள் என்ற கொமிஷனரின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அனைவரும். கல்யாணத்திலே குழப்பத்தினை உண்டு பண்ண வந்த குறிஞ்சியை விரட்டி கலைத்த தமிழை மறந்துவிட்டானோ குறிஞ்சி? இப்ப ஞாபகத்துக்கு வரும் அவனுக்கு. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் தகப்பனை கண்ட பிரேம் பின் தொடர்ந்தும் அவனை தவறவிட்டு தவித்துக் கொண்டிருப்பதற்கு சம்யுக்தாவின் வழிமறிப்பே காரணமாகிவிட்டது. எல்லாவற்றிற்கும் அவதிப்பட்டால் இப்படித்தான் இடைநடுவில் கோட்டை விட வேண்டி வரும். இப்படி கேவலமான புத்தியானது கோணலாகத்தான் போகும். Jana Foods Festival நடத்துவதற்காக ஒழுங்குகளை மும்முரமாகச் செய்து ஃபெஸ்டிவலினை ஆரம்பிக்கத் தொடங்கிவிட்டனர். வழமையாக ஜனாமாவின் இந்த கொண்டாட்டமானது மிகவும் பிரபல்யமானது. ஆனால் இந்த முறை பார்வையாளர்களின் வருகையானது மிகவும் குறைவாகவே இருந்தது. காரணங்களுக்கு பஞ்சமா ஜனமாவிற்கு, எதிரிகளுக்கு குறைச்சலா என்ன? இந்த ஃபெஸ்டிவலானது சிபி Tamil கல்யாணத்தின் பின்பு ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் ஃபெஸ்டிவலாகும். ஆனால் இன்றைய ஃபெஸ்டிவலுக்கு வருகை தந்த வாடிக்கையாளர்களானது மிகவும் அரிதாகவே இருந்தது. காரணம், ஜனாமாவின் எதிரிகளாக இருக்குமோ என்பது இன்னமும் தமிழின் மூளைக்கு எட்டவில்லை.
வந்தவர்களினை எப்படி தக்க வைப்பது என்பதனை விட மேலும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையினை எப்படி கூட்டுவதென்றுதான் தமிழின் குழு ஆராயத் தொடங்கியது. வழமையான நிகழ்வுகளாக உள்ளனவற்றை முன்மொழிந்தாலும் தமிழுக்கு அவற்றினில் இஷ்டமில்லை. ஏனென்றால் இது பசியினை போக்குவதற்கு செய்யும் சேரிட்டி சேவை அல்ல. மாறாக இது ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோஷனுடன் கூடிய புது புது உணவு வகைகளின் அறிமுகம் என்றே சொல்லலாம். ஆனால் இந்த ஃபெஸ்டிவலினை நடத்துபவர்கள் லாபத்தினை மட்டும் நோக்கமாக கொண்டவர்கள் அல்லவே. இதில் பொறுப்பானவர்கள் இந்த ஃபெஸ்டிவலுக்கு சொந்தக்காரர்கள், சமுதாயத்தின் அடிமட்டத்தினையும் பார்த்தவர்கள், பசியென்றால் என்ன என்று தெரிந்தவர்கள். பசித்தவர்களை காலின் கீழே போட்டு உலக்கிவிட்டு பணத்தினை தலையணையாக வைத்து படுப்பவர்கள் அல்லர் இவர்கள். இவர்களால் பசியையும் தாங்க முடியும், பவனினாலான தலையணையில் தூங்கவும் முடியும். எங்கட்டேவா நாணிக்கொண்டு குறிஞ்சியை நாடிச் சென்ற அரச அலுவலர்கள். இதெல்லாம் ஒரு பிழைப்பு இவர்களுக்கு. காசுக்காக இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர்கள்தான் கெட்டவர்கள் என்றில்லை. ஆனால் அப்படியானவர்களின் உணர்வுகளை தூண்டி செய்ய வைக்கின்றவர்கள்தான் குறிஞ்சிபுரம் போன்றவர்கள்தான் கேடுகட்டவர்கள். கொமிஷனரையும் மேயரையும் கண்டவுடன் திகைத்து போன அரசிய ஊழியர்கள். இதனை அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, குறிஞ்சி இதனை சொல்லி அனுப்பவும் இல்லை. Tamil கொடுத்த சாப்பாட்டு பார்சலினை வாங்கி கொண்டு போயிருந்தால் இவர்களுக்கு சாப்பாடாவது மிஞ்சியிருக்கும். ஆனால் இப்போ இவர்கள் என்னென்று திரும்பி குறிஞ்சியின் முகத்தில் முழிப்பார்கள். அவன் கொடுத்த பணத்திற்கு வட்டியும் சேர்த்தல்லவா கேட்கின்றான். தேவையில்லாத வேலையினை பார்க்கப் போய் அவரவர் சம்பளத்தில் வட்டியினை குறிஞ்சிக்கு கொடுக்க வேண்டிய சங்கடத்தில் இப்போ இவர்கள். இது மட்டுமல்லாமல் இந்த அரச ஊழியர்கள் இப்போ கொமிஷனரினதும் மேயரினதும் கைகளில் மாட்டிக்கொண்டனர். இவர்களை இந்த குறிஞ்சி காப்பாற்ற வருவானா? இந்த சந்தர்ப்பமானது வழமையாக ஜனாமா மன்னித்து விடுவது போல அல்ல. இது இப்போது தமிழின் ஆட்டம். Tamil விடுவாவா என்றால் நினைக்கத் தோன்றும். அதற்கு சான்ஸே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.